அறிவியல் நாடகத்தை நடிக்க முன்வந்துள்ளோம். ஹலோ குழந்தைகளே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது என்னவென்று உங்களுக்கு தெரிகிறதா?
உட்காருங்களா? பாலா,
இதுதான் வைட்டமின் உலகம்.
இந்த டார்க்காக இருக்குது ஐயா.
நாங்கள் இயற்கையாகவே உடலில் காணப்படும் மிகச் சிறிய வேதிப்பொருளாகும்.
அங்கே இந்த கிளாரிட்டி கிடைக்கல, டார்க்காக இருக்குது.
நாங்கள் பார்ப்பதற்கு பகட்டாக இருக்க மாட்டோம்.
வெளிச்சம் இதே நேரில் தான் அங்கே டார்க்காக இருக்குது, வெளிச்சம் இல்லை அதில் இல்லை.
ஆனால் நாங்கள் இல்லையெனில் உங்கள் உடலில் பெரும் பாதிப்புகள் ஏற்படும். நாங்கள் உடலில் நடைபெறும் அனைத்து செயல்பாடுகளிலும் நேராகவோ அல்லது மறைமுகமாகவோ பங்கேற்கிறோம். குறிப்பாக ஆற்றல் மாற்றம் மற்றும் வளர்சிதை மாற்ற செயல்பாடுகளில் நாங்கள் முக்கிய பங்காற்றுகிறோம். இப்பொழுது எங்கள் குழுவினர் தான் சார்ந்த வைட்டமின் பற்றியும் அவை எந்தெந்த பொருளில் உள்ளது என்பதை பற்றியும் நாங்கள் இல்லையெனில் உங்களுக்கு ஏற்படும் குறைபாடுகள் பற்றியும் அவற்றை நீக்குவதற்கான வழிமுறைகள் பற்றியும் கூற முன்வருகிறார்கள்.
Hello children, I am fine. How are you? என்னை யார் என்று உங்களுக்கு தெரிகிறதா? தெரியவில்லையா? நான் தான் வைட்டமின் ஏ. என்னை கரோட்டின் ரெட்டினால் என்றும் ஆன்டிசிரோப்தால்மிக் என்றும் கூறுவர். பொதுவாக நான் பால், முட்டை, மஞ்சள் நிற பழங்கள் மற்றும் கீரைகள் போன்ற பொருட்களில் அதிகம் காணப்படுவேன். ஒவ்வொரு மனிதனின் உடலும் ஒரு குறிப்பிட்ட அளவு வைட்டமின் ஏ சத்தை பெற்றிருக்க வேண்டும். இல்லையெனில் உங்களுக்கு மாலை மற்றும் சிரோப்தால்மியா போன்ற நோய்கள் ஏற்பட்டு கடும் பின்விளைவுகள் ஏற்படும். இதோ பாருங்கள்,
ஐயா ஐயா, எனக்கு மாலை கண் நோய் வந்து மாலை கண் தெரிய மாட்டேங்குது. இந்த ரோட கிராஸ் பண்ண எனக்கு வழி சொல்லுங்க. ஐயோ
பார்த்தீர்களா? இவருக்கு மாலை கண் நோய் வந்து மிகவும் அவதிக்கு உள்ளாகிறார். இவரை போல் இருக்காமல் நீங்கள் ஒரு சிறந்த நல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் கட்டாயம் வைட்டமின் ஏ சத்தை உங்கள் உடம்பில் சேர்த்துக் கொள்ளுங்கள். நலமுடன் வாழுங்கள். நன்றி.
வணக்கம் குழந்தைகளே, நான் யார் என்று உங்களுக்கு தெரிகிறதா? நான் தான் வைட்டமின் பி ஒன். என்னுடைய வேதியியல் பெயர் தயமின். நான் ஈஸ்ட், ரொட்டி, மாமிசம், முழு தானியம், பயிர் ஆகிய பொருட்களில் அடைந்துள்ளேன். தங்கள் உணவில் இத்தகைய சத்து பொருட்கள் இல்லை என்றால் இதோ இவரை போன்று
ஐயோ, எனக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு எந்த பொருளையும் தொடவே முடியல. தொடும்போது கையெல்லாம் உதறுது, நடக்கவே முடியல.
இதோ இவரை போன்று பின்னால் அவதிப்படவில்லை தேவையில்லை. நான் பொதுவாக உடலில் நுரையீரலில் சேமிக்கப்படுகிறேன். நான் நீரில் கரையக்கூடிய வைட்டமின் ஆவேன். நன்றி, வணக்கம்.
என்னை உண்டால், நீங்கள் என்னை உண்டால் இந்த உலகத்தில் உயிர் வாழலாம். சோர்ந்தாலும் உடல் மெலிந்தாலும் நோய் இல்லாமல் நீ வாழலாம். ஹலோ குழந்தைங்க, என்ன அப்படி பாக்குறீங்க? நான் தான் வைட்டமின் பி டூ. என்னோட வேதியியல் பெயர் தான் ரிபோஃப்ளேவின். நான் பொதுவாக நொதித்தல் மூலம் உருவாகுவேன். நீரில் கரையக்கூடிய வைட்டமின் ஆவேன். நான் பால், முட்டை, கோதுமை, ஈஸ்ட் போன்ற பொருட்களில் அதிகம்.
ஹலோ குழந்தைகளே, நான் யார் என்று தெரிகிறதா? நான் தான் வைட்டமின் டி. எனது வேதியியல் பெயர் கால்சிபெரால். பொதுவாக பொதுவாக முட்டை, பால், எண்ணெய் ஆகிய பொருட்களில் நிறைந்துள்ளேன். தங்களுக்கு சூரிய ஒளி அவசியம் தேவை. இல்லையெனில் வைட்டமின் டி சத்து குறைந்து ரிக்கட்ஸ், எலும்புகளில் கால்சியம் குறைபாடு நோய் ஏற்படும். இதோ இதோ பாருங்கள், இவரை போன்றுதான் பின்னால் அவதிப்படுவீர்கள். அதனால் நான் வைட்டமின் டி சத்து நிறைந்துள்ள பொருட்களை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இல்லையெனில் சேர்த்துக் கொள்ளுங்கள். பொதுவாக நுரையீரலில் பாதுகாப்பேன், கொழுப்பில் கரைவேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் குழந்தைகளே, நான் யார் என்று உங்களுக்கு தெரிகிறதா? நான் தான் வைட்டமின் இ. என்னுடைய வேதியியல் பெயர் தான் டோகோபெரால். நான் பால், கீரை வகைகள், பச்சை நிற காய்கறிகளான வெண்டைக்காய், அவரைக்காய் போன்ற காய்கறிகள் நிறைந்துள்ளேன். என்னுடைய நான் பொதுவாக கொழுப்பில் கரையும் வைட்டமின், தாவர கொழுப்புகளை கொண்ட வைட்டமின். நான் உங்கள் உடலில் இல்லை என்றால் மலட்டுத்தன்மை போன்ற நோய்கள் ஏற்படும். இதோ பாருங்கள், இவரை போல் நோய் எதிர்ப்பு தன்மை குறைந்து மலட்டுத்தன்மை போன்ற நோய்கள் ஏற்படும். இந்நோயில் அவதிப்படாமல் இருக்க நான் சொன்ன சத்தான உணவுகளை உட்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஹலோ குழந்தைகளே, இப்பொழுது வைட்டமின்களான எங்களது செயல்பாடுகளை பற்றி நன்கு அறிந்து கொண்டிருப்பீர்கள். ஆமாம் தானே? நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் உடல் நலத்துடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வதற்கு நாம் சில சத்தான உணவுப் பொருட்களை உட்கொள்ளுதல் வேண்டும். உடல் நலத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக நாம் தேசிய கொடியினை எடுத்துக்கொள்வோம். நமது தேசிய கொடியில் உள்ள இளஞ்சிவப்பு நிறம் சிவப்பு நிற பொருட்களான கேரட், பீட்ரூட், தக்காளி போன்ற சிவப்பு நிற பொருட்களை உட்கொள்வதன் மூலம் உடலுக்கு கண் பார்வை பெறுவதற்கும் இரத்த அணுக்களை விருத்தி செய்வதன் மூலம் நம் உடல் ஆரோக்கியத்தை பெறுகிறது. நமது தேசிய கொடியில் உள்ள வெண்மை நிறம் பற்கள் மற்றும் எலும்புகள் பெறுவதற்கும் பால், தயிர், வெண்ணெய், முட்டையில் உள்ள வெண்மைக்கரு போன்றவற்றை உண்பதன் மூலம் நம் உடல் சிறந்த ஆரோக்கியத்தை பெறுகிறது. நமது தேசிய கொடியில் உள்ள பச்சை நிறம் பச்சை வகை காய்கறிகளையும் கீரைகளையும் உண்பதன் மூலம் உடல் ஆரோக்கியத்துடன் நாம் உயிர் வாழலாம். நமது தேசிய கொடி அசோக சக்கரத்தில் உள்ள இருபத்தி நாலு ஆரங்களை கொண்டுள்ளது. அந்த இருபத்தி நாலு ஆரங்களும் ஒரு நாளில் உள்ள இருபத்தி நாலு மணி நேரத்தை குறிக்கிறது. நாம் தேசிய கொடிக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக கொண்ட உணவுப் பொருட்களை உண்பதன் மூலம் நாம் உடல் இயக்கம் இருபத்தி நாலு மணி நேரமும் சீராக இயங்கும் என்பதை இந்த தேசிய கொடி நமக்கு எடுத்து கூறுகிறது. நன்றி, வணக்கம். நாங்கள் இயற்கையாகவே உணவில் காணப்படும் மிகச் சிறிய வேதிப்பொருட்களாகும். நாங்கள் பார்ப்பதற்கு பகட்டாக இருக்க மாட்டோம். ஆனால் நாங்கள் இல்லையெனில் உங்கள் உடலில் பெரும் பாதிப்புகள் ஏற்படும். நாங்கள் உடலில் நடைபெறும் அனைத்து செயல்பாடுகளிலும் நேராகவோ அல்லது மறைமுகமாகவோ பங்கேற்கிறோம். குறிப்பாக ஆற்றல் மாற்றம் மற்றும் வளர்சிதை மாற்ற செயல்பாடுகளில் நாங்கள் முக்கிய பங்காற்றுகிறோம். இப்பொழுது எங்கள் குழுவினர் தான் சார்ந்த வைட்டமின் பற்றியும் அவை எந்தெந்த பொருளில் உள்ளது என்பதை பற்றியும் நாங்கள் இல்லையெனில் உங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் பற்றியும் அவற்றை நீக்குவதற்கான வழிமுறைகள் பற்றியும் கூற முன்வருகிறார்கள்.
Hi children, I am fine. How are you? என்னை யார் என்று தெரிகிறதா? நான் தான் வைட்டமின் ஏ. என்னை கரோட்டின், ரெட்டினால், ஆன்டிசிரோப்தால்மிக் என்றும் அழைப்பர். பொதுவாக நான் முட்டை, பால், கேரட் மற்றும் மஞ்சள் நிற பழங்களில் அதிகம் காணப்படுகிறேன். ஒவ்வொரு மனிதனின் உடலிலும் கட்டாயம் வைட்டமின் ஏ சத்து நிறைந்திருக்க வேண்டும். இல்லையெனில் உங்களுக்கு மாலைக்கண் நோய், சிரோப்தால்மியா போன்ற நோய்கள் ஏற்பட்டு கடும் அவதிக்கு உள்ளாகுவீர்கள். இதோ பாருங்கள்,
ஐயா, எனக்கு ஒரு நாளா கண்ணு தெரிய மாட்டேங்குதுங்க ஐயா. மாலை கண்ணு வந்துட்டு இந்த இடம் எதுவும் தெரிய மாட்டேங்குது. நீங்க போய் காமிங்களா ஐயா?
இவரை போல் அவதிப்படாமல் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால் கட்டாயம் வைட்டமின் ஏ சத்து பொருளை உங்கள் உடலில் சேர்த்துக் கொள்ளுங்கள். வளமுடன் வாழுங்கள்.
குழந்தைகளே வணக்கம். என்னை யார் என்று உங்களுக்கு தெரிகிறதா? நான் தான் வைட்டமின் பி ஒன். என்னுடைய வேதியியல் பெயர் டயாமின். நான் முழு தானியம், பயிர் ஆகிய ஈஸ்ட், ரொட்டி, மாமிசம் ஆகிய பொருட்களில் அடங்கியுள்ளேன். தங்கள் உணவில் இத்தகைய சத்து பொருட்கள் இல்லாமல் இருந்தால் நரம்பு செயல்பாட்டு குறைவு ஆகிய நோய்கள் ஏற்படும். தோ இவரை போன்று பிற்காலத்தில் எந்த அவதிப்பும் இல்லாமல் இருக்க இத்தகைய சத்து பொருட்கள் தங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். நான் பொதுவாக நீரில் கரையக்கூடிய வைட்டமின் ஆவேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ குழந்தைகளே, நான் தான் வைட்டமின் பி டூ. என்னோட வேதியியல் பெயர் தான் ரிபோஃப்ளேவின். நான் வந்து பால், முட்டை, கோதுமை போன்ற பொருட்கள்லாம் அதிகம் காணப்படுவேன். நான் உடம்புல இல்லைன்னா கார்னியா, வாய்ப்புண் போன்ற நோய்கள்லாம் ஏற்படும். இதோ பாருங்கள்,
கார்னியா நோய் வந்து கண்ணு வலிக்குது, அது கூட சேர்ந்து வாய் வர புண்ணு வந்துடுது.
இவரை போன்றுதான் பிற்காலத்தில் அவதிப்படுவீர்கள். நான் உங்கள் உடம்பில் இல்லை என்றில் இவரை போல் அவதிப்பட வேண்டாம். நான் உங்கள் உடம்பில் வர நான் சொன்ன உணவுப் பொருட்களை சாப்பிடுங்கள். உயிர் நான் பொதுவாக நீரில் கரையக்கூடிய வைட்டமின் ஆகும். நன்றி, வணக்கம்.
Hello children, good morning. நான் யார் என்று உங்களுக்கு தெரிகிறதா? நான் தான் வைட்டமின் பி டுவெல். என்னுடைய வேதியியல் பெயர் தான் சைனோகோபாலமைன். நான் நான் நீரில் கரையக்கூடிய வைட்டமின் ஆவேன். எனக்கு நான் இல்லை என்றால் உங்களுக்கு பெர்னிஷியஸ் இரத்த சோகை நோய் உண்டாகும். இவரை போன்று பிற்கால இவரை போன்று பிற்காலத்தில் அவதிப்படாமல் இருப்பதற்கு நீங்கள் பால், முட்டை, பச்சை காய்கறிகள் ஆகியவை உண்ண வேண்டும். நான் பொதுவாக நீரில் கரையக்கூடிய வைட்டமின் ஆவேன். நன்றி.
என்னை தெரியுமா? உங்கள் உடலில் உள்ள நோயை அழிக்கும் விட்டமின் என்னை தெரியுமா? ஹலோ குழந்தைகளே, நான் தான் வைட்டமின் சி. எனது வேதியியல் பெயர் அஸ்கார்பிக் அமிலம். நான் நீரில் கரையக்கூடிய வைட்டமின் ஆவேன். இப்பொழுது பாருங்கள், நான் ஆரஞ்சு பழத்தில் இருப்பேன், முட்டை, பச்சை மிளகாய் மற்றும் கீரை வகைகள், பால் போன்றவற்றில் இருப்பேன். நீங்கள் என்னை பெறவில்லை என்றால் இதோ பாருங்கள், பல்விழுதல், ஈறுகளில் ரத்தம் கக்குதல் போன்ற நோய் தான் ஏற்படும்.
ஆ, எல்லாத்துக்கும் ஒரு பல்லு உங்களுக்கு ஒரு பல்லு இருக்குதா? ஐயோ, எப்படி இருக்கிறது? ரத்தம் வருது. இப்படியே போனா என்ன நிலைமைக்கு ஆகிறது? பார்க்கவும் முடியாது. ஐயோ.
இந்த குறைபாடு நோய்களிலிருந்து நீங்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு எண்ணெய் நிறைந்த உணவுப் பொருட்களை நீங்கள் உண்ண வேண்டும். நன்றி.
ஹலோ குழந்தைகளே, வணக்கம். நான் யார் என்று தெரிகிறதா? நான் தான் வைட்டமின் டி. எனது வேதியியல் பெயர் கால்சிபிரால். என்னை நான் பொதுவாக பால், முட்டை, வெண்ணெய் ஆகிய பொருட்களில் காணப்படுவேன். உங்களுக்கு தங்களுக்கு சூரிய ஒளி அவசியம் தேவை. இல்லையெனில் வைட்டமின் டி சத்து குறைந்து ரிக்கெட்ஸ் மற்றும் எலும்புகளில் கால்சியம் குறைபாடு நோய் ஏற்படும். இவரை போன்று பின்னால் அவதிப்பட வேண்டாம். அதனால் நான் நிறைந்த பொருட்களை தங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். நான் பொதுவாக கொழுப்பில் கரைவேன், நுரையீரலை பாதுகாப்பேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் குழந்தைகளே, நான் யார் என்று உங்களுக்கு தெரிகிறதா? ஆம், நான் தான் வைட்டமின் இ. என்னுடைய வேதியியல் பெயர் தான் டோகோபெரல். நான் பொதுவாக பால், கீரை வகைகள், பச்சை காய்கறிகள் ஆகியவற்றில் காணப்படுவேன். நான் பொதுவாக கொழுப்பில் கரையும் வைட்டமின், தாவர கொழுப்புகளை கொண்ட வைட்டமின். நான் உங்கள் உடம்பில் இல்லை என்றால் இதோ பாருங்கள், இவரை போல் நோய் எதிர்ப்பு தன்மை குறைந்து மலட்டுத்தன்மை போன்ற நோய்களுக்கு உட்படுவீர்கள்.
குழந்தைகளே, இப்பொழுது வைட்டமின்களான எங்களது செயல்பாடுகள் பற்றி நன்கு அறிந்து கொண்டிருப்பீர்கள். நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் சிறந்த உடல் நலத்துடனும் ஆரோக்கியத்துடன் வாழ நாம் சில உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு எடுத்துக்காட்டாக நாம் தேசிய கொடியினை எடுத்துக்கொள்வோம். நமது தேசிய கொடியில் உள்ள இளஞ்சிவப்பு நிறம் இளஞ்சிவப்பு நிறம் நம் உடலில் பார்வை பெறுவதற்கும் இரத்த வெள்ளை அணுக்களை விருத்தி பெறுவதற்கும் தக்காளி, கேரட், ஆரஞ்சு போன்ற பழங்களை உட்கொள்ள வேண்டும். நமது தேசிய கொடியில் உள்ள வெண்மை நிறம் பால், வெண்ணெய், முட்டையில் உள்ள வெண்மை கரு போன்றவற்றை நாம் உட்கொள்ள வேண்டும். நமது தேசிய கொடியில் உள்ள பச்சை நிறம் சிறந்த காய்கறிகளையும் மற்றும் கீரை வகைகளையும் பச்சை பச்சை நிறம் நிறைந்த காய்கறிகளையும் நாம் உட்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வலிமையாக சிறந்த ஆரோக்கியத்துடன் இருக்கலாம். நமது தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தில் இருபத்தி நாலு ஆரங்கள் உள்ளது. அந்த இருபத்தி நாலு ஆரங்களும் ஒரு நாளில் உள்ள இருபத்தி நாலு மணி நேரத்தை குறிக்கிறது. நாம் தேசிய கொடிக்கு எடுத்துக்காட்டாக சிறந்த உணவுப் பொருட்களை நாம் உண்டால், தினசரி நம் உடல் உணவில் உட்கொண்டால் நாம் இருபத்தி நாலு மணி நேரமும் நமது உடல் சீரான இயக்கத்துடன் இயங்கும் என்று கூறி நமது தேசிய கொடியை விளக்குகிறார்கள் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரைட்டுமா, போம்மா. அடுத்து ஊர் சொல்லுங்க சார்.